அனைவருக்கும் வணக்கம். உன்னால் சாதிக்க முடியாத காரியம் எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உன்னால் முடியும் என்று நம்பு, நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற the Prohibition of Child Marriage Act two thousand six, குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு, டோட்டல் செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்று. அதில் இப்போ நாம் பார்க்க இருக்கின்ற செக்ஷன் என்னன்னா செக்ஷன் டென், பத்து, பந்தத்தை ஏற்படுத்தல், திருமணத்தை செய்து வைத்தல் அல்லது அது குழந்தையாக இருத்தல், இதை பற்றி தான் சொல்கிறது. அதற்கான தண்டனை பற்றி சொல்கிறது. பத்துன்னா பனிஷ்மெண்ட்டு ஞாபகம் வச்சுங்க. Punishment for solemnisation a child marriage, இந்த குழந்தை திருமணத்தை நடத்தி வைப்பவருக்கான தண்டனை என்ன என்பதை பற்றி கூறுவதால் செக்ஷன் டென். ஓகே, யாரெல்லாம் என்னென்ன பாருங்க, யார் தண்டனை, ஊவர் இவர் பாருங்க, இதை செய்கின்ற எவரொருவரும் இந்த பிரிவின்படி தண்டிக்கப்படுவார். என்னென்ன செய்திருந்தால் இந்த பிரிவின்படி அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொன்னால், பர்ஃபார்ம்ஸ், இந்த குழந்தை திருமணத்தை என்ன பண்றாரு, அதை நடத்தி வைக்கின்றார். கண்டக்ட் இல்லை சேம் தான், அதாவது பர்ஃபார்ம் பண்ணுறது, அதாவது கண்டக்ட் பண்ணுறது, இல்லை என்ன பண்ணுறது, இங்கேருந்து பார்த்து அவர் கிட்ட இருந்து என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் நடத்துவார், கிட்ட இருந்து கண்டக்ட் பண்ணுற, இல்லைப்பா திருமணத்தை அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாரு. டைரக்ட்ஸ், அவர் தான் இயக்குனரே, இயக்குறார், எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு, இதை பண்ணுங்க, இங்கே பண்ணுங்க, அங்கே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஒரு டைரக்ஷன். நீ அங்கே வந்து அந்த இடத்துல தான் திருமணம் நடத்தணும், கோயிலில் இங்கே திருமணம் நடத்தணும், இல்லை இந்த இடத்துல சத்திரத்தில் நடத்தணும் அப்படின்னு என்ன பண்ண எல்லாவற்றையும் அவரே என்ன பண்ணுறாரு, டைரக்ட் பண்ணுறாரு. எல்லாத்தையும் பண்ணி அவ்வாறு திருமணத்தை நடத்தி வைக்கிறார். சரி, ஆர் அவர்ஸ் என்ன பண்ணுறாரு, இந்த குழந்தை திருமணம் நடைபெறுவதற்கு இவர் என்ன பண்ணுறாரு, உடந்தையாக இருக்கிறார். எப்படி சார் உடந்தைன்னா, சார் அந்த குழந்தை திருமணம் சார் எப்படி சார் குழந்தையா இருக்கு, அதை பற்றி நீ கவலைப்படாதடா, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ், நான் நான் உனக்கு யாரும் வரமாட்டாங்க, நீ பார்த்துக்கோ அப்படி என்ன பண்ணுறது, அந்த குழந்தை திருமணம் நடைபெறுவதற்கு இவர் தான் உடந்தையாகிறார். இவர் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், பயப்படுறான் அவன். அப்போது இது நான் சொல்றது உதாரணத்துக்காக. இந்த மாதிரி எந்த வகையில் பணம் கொடுத்து உதவுறார், கல்யாணமே பண்ண முடியாது சார், குழந்தை திருமணமாக இருக்குது, பணமே இல்லையா அவங்க வீட்டில், நான் தரேன் பணம், இல்லை இங்கே போகிறதுக்கு நீ அங்கே போன சார், அவ்வளோ தூரம் போனால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறேன், அதை பற்றி கவலைப்படாதடா, என் கார் எடுத்துமோ. எந்த வகையிலேனும் அவர்களுக்கு என்ன பண்ணுறது, உடந்தையாக இருந்து இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார் இவர் என்றால் எந்த பிரிவின்படி தண்டிக்கப்படுவார்? Section ten of the Prohibition of Child Marriage Act two thousand six படி தண்டிக்கப்படுவார். சரி, எனி சைல்டு மேரேஜ், ஓகேவா? சரி, இவ்வாறு இவர் செய்து விட்டார். பிறகு பெண் வீட்டார் அந்த குழந்தையினுடைய தாயோ தந்தையோ என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. காவல் நிலையத்தில் செக்ஷன் டென்னின் படி எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்படுகிறது. பிறகு நீதிமன்றத்தில் வந்து இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் நீதிமன்றம் இவருக்கு என்ன தண்டனை வழங்கும் என்று சொன்னால் என்ன தண்டனை?
Shall R I rigorous imprisonment எப்போ இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய கடுங்காவல் தண்டனை ஆண்டு மற்றும் கண்டிப்பாக அபராதம் எவ்வளவு வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அபராதம் விதிக்கப்படும். சரி, இப்பொழுது இவர் தண்டிக்கப்பட மாட்டார். அன்லஸ் அப்படின்னா பண்றாரு, இந்த நடைபெறுகின்ற திருமணமானது அது குழந்தை திருமணம் என்று நம்புவதற்கு காரணமாக இல்லை, எனக்கு தெரியாதுங்க உண்மையிலேயே அது குழந்தை திருமணம் என்று, அதனால் தான் நான் வந்து நடத்தி வச்சேன் அப்படின்னு இவர் நிரூபித்தால் என்று சொன்னால் இவர் இந்த பிரிவு பத்தின்படி தண்டிக்கப்பட மாட்டார் அல்லது அவர் தண்டிக்கப்படுவார் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.